இப்போ நம்ம பார்க்க போற பதிவு எதை பத்தினது அப்படின்னா, மேக்சிமம் இன்னைக்கு குழந்தை பிறக்கிறது எல்லாமே ஆப்ரேஷன்ல தான் வருது, எதுவுமே சுகப்பிரசவம் வர்றதே கிடையாது. அப்போ இந்த சுகப்பிரசவம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா, திருச்சி மலைக்கோட்டைக்கு பக்கத்துல, திருச்சி மலைக்கோட்டை, அந்த மலைக்கோட்டையில உச்சி பிள்ளையார் கோவில் இருக்கும். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா தாயுமானவர் சுவாமின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய சன்னதி இருக்கும். அங்க போய் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அல்லது வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. அதுக்கு ஒரு ஸ்லோகமும் இருக்கும். அந்த ஸ்லோகத்தை நம்ம டெய்லி நாள்தோறும் படிச்சோம் அப்படின்னா கம்பல்சரி நமக்கு சுகப்பிரசவம் தான். இது எப்ப இருந்து படிச்சா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா, அதாவது குழந்தை தரிச்சு கருத்தரிச்சு ஒண்ணு ஐந்தாவது மாதத்துல இருந்து ஆரம்பிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏழாவது மாதத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இப்படி இதை நீங்க நைட்டு வந்து ஒண்ணு தூங்க போவேல சொல்லணும், அப்படி இல்லைன்னா காலைல தூங்கி ஏந்திரிச்சதுக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை காலையில ஒரு தடவை, மாலை ஒரு நேரத்துல அந்த மந்திரத்தை ஸ்லோகத்தை நீங்க சொல்லிக்கிட்டே வந்தீங்கனாலும் சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சப்போஸ் எனக்கு வந்து அதெல்லாம் படிக்க தெரியாது, உச்சரிப்பு எது தப்பா போச்சு அப்படின்னா இன்னைக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப வசதி. யூடியூப் சேனல் அடிங்க, தாயுமானவர் சுகப்பிரசவத்துக்குன்னு பதிகன் போட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா வரும். இதை காலையில ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை நல்லா கேட்டுக்கிட்டே வாங்க, நல்லபடியா நடக்கும். அடுத்து வேண்டுதல் என்ன வச்சுக்கலாம்னா, அங்க பாத்தீங்கன்னா வாழைத்தாறு தான் கொண்டு போய் வைப்பாங்க. சுகப்பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தைய தூக்கிட்டு போய் கொண்டு போய் வாழைப்பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அதை அங்க வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரசாதமா கொடுப்பாங்க. இதை செஞ்சு பாருங்க, நல்ல வாழ்க்கை, நல்ல குழந்தை ஆரோக்கியமாவும் தாய் ஆரோக்கியத்தமாவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.